ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு செல்வ செழிப்பையும் பணவரவையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய Lakshmi Deepam பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த Lakshmi Deepam பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது, தெய்வ அனுக்கிரகம் தரக்கூடியது. வீடு முழுக்க நம்ம வீடு முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வ சக்தி வந்து நிரப்பக்கூடியதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த Lakshmi Deepam. இது வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம முன்னோர்களும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த விளக்கு. அதே மாதிரி நிறைய பேரோட வீடுகளில் சத்தமே இல்லாமல் இந்த விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் உங்களுக்கும் வந்துட்டு பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Lakshmi Deepam போடுறதுக்கு ஒரு கஜலட்சுமி விளக்கு வேணுங்க. இது வந்து எல்லார் வீட்லேயுமே ஒரு பொதுவான விளக்காக இருக்கும். இந்த கஜலட்சுமி விளக்கு பித்தளையிலையோ வெள்ளியிலையோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மண் விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு குலதெய்வ விளக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேரலட்சுமி விளக்கு. இந்த மூன்று விளக்கும் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இந்த விளக்குலாம் இல்லை அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு குலதெய்வ விளக்கு போடணும். விநாயகரை முதல்ல நல்லா மனசார வணங்கிட்டு, அதுக்கடுத்து குலதெய்வத்தை வணங்கிட்டு, அதுக்கடுத்து மகாலட்சுமி தாயாரை வந்து மனசார வணங்கிக்கணுங்க. எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிலையாக வந்து இருக்கணும், எப்பவுமே எங்கள் கூடவே இருக்கணும் தாயேன்னு வணங்கிட்டு, இந்த கஜலட்சுமி விளக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து நெய் தீபம் போடணுங்க. நெய் தீபம் போட்டு மஞ்சள் கலர் திரியோ, சிவப்பு கலர் திரியோ, பச்சை கலர் திரியோ எது வேணாலும் போடலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மஞ்சள் கலர் திரி போடுறது ரொம்பவே நல்லதுங்க. அது இல்லை அப்படின்னு சொன்னால் சிவப்பு கலர், பச்சை கலர், இந்த மூன்றுமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்தது தாங்க. நெய் தீபம் போடணும், அதான் மெயின். சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு சுத்தமாக இருக்கணும். அன்றைக்கி அந்த விளக்கு கழுவி நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பின்னாடி தாங்க இந்த விளக்கு போடணும். சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு இது வந்துட்டு காலையில் நேரத்துலையும் போடலாம், 6 மணிக்கு முன்னாடி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நைட்டு வந்துட்டு 8 மணிக்கு மேலே இந்த Lakshmi Deepam போடலாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நீங்கள் போட்டு பார்த்தாலே தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் கைகள் வந்துட்டு பண புழக்கம் அதிகரித்து நல்ல செல்வ நிலை உயர்றதை உங்களால் கண்கூட பார்க்க முடியுங்க. இந்த குபேர விளக்கு இருக்கு இல்லையா, குபேர விளக்கு உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் வேற எந்தாச்சும் ஒரு விளக்கு, மொத்தம் 3 விளக்கு போடணுங்க இதுக்கு. குலதெய்வ விளக்கு, அடுத்து வந்துட்டு Lakshmi Deepam, இந்த கஜலட்சுமி விளக்குல, அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த குபேர விளக்கு. Mahalakshmi Deepam போடும்போது இந்த குலதெய்வத்துக்கும் சரி, கஜலட்சுமி விளக்கும் சரி, இன்னொரு விளக்கு உங்ககிட்ட குபேர விளக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு அகல் விளக்கு கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து குபேர விளக்காக பாவிச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போடலாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் தினமுமே கூட போடலாம். தினமுமே போடும்போது அதோட பலன்கள் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை நெய் விலையெல்லாம் ஜாஸ்தி விற்கிதுங்க, என்னால் அப்படிலாம் முடியாது அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நீங்கள் இந்த மாதிரி குபேர விளக்கும் சரி, அகல் விளக்கும் சரி, கஜலட்சுமி விளக்கும் நெய் தீபம் சேர்த்து போடுங்க. இந்த குலதெய்வ விளக்குக்கு நம்ம வெள்ளை திரி, பஞ்சு திரியோ அப்படி இல்லைன்னா நூல் திரியோ போட்டு போடலாங்க. இந்த குபேர விளக்குக்கு வந்துட்டு பச்சை கலர் திரி போட்டிருக்கேன் நான். பச்சை கலர் திரி ரொம்பவே உகந்தது குபேரருக்கு. அதனால பாருங்க, குபேர லட்சுமி விளக்குக்கு பச்சை கலர் திரி. அந்த அகல் விளக்குக்கு வெள்ளை கலர் திரி சொன்னேன் இல்லையா, கஜலட்சுமி விளக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கலர் திரி போட்டிருக்கேங்க. இந்த மூன்று நேரத்தில் மஞ்சள், பச்சை, சிவப்பு, இந்த மூன்று நேரத்தில் எது வேணாலும் போடலாம். இது நீ தொடர்ந்து போட போட உங்கள் செல்வ நிலை உயர்றதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். இது நிறைய பேரோட வீடுகளில் பண்ணி பலனடைந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தாங்க உங்ககிட்ட இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன்.